அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவின்ராஜன். நான் ஆறாம் வகுப்பு இ பிரிவு படிக்கின்றேன். நாட்டு விடுதலை போராட்டத்தில் வரலாற்று வீரர்கள். இந்திய விடுதலை போராட்டத்தில் பல வரலாற்று நாயகர்கள் உயிரையும் உதிரத்தையும் தியாகம் செய்து போராடியுள்ளனர். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை இரண்டு நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்ததின் பெயர் கலானித்துவ ஆட்சி என அழைக்கப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டில் இந்தியா சுதந்திரம் பெறுவதற்காக சுதேசி இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் போன்ற பல முக்கியமான இயக்கங்களை தொடங்கினர். இதன் மூலம் ஏராளமான இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள் தோன்றினர். ஆங்கிலேயர்களின் மிருகத்தனமான பழிவாங்கல்கள் மற்றும் இராணுவ பிரச்சாரங்கள் இந்தியர்களிடையே தேசிய உணர்வு மற்றும் ஒற்றுமை உணர்வை தூண்டியது. இது அடுத்த அடுத்த தலைமுறை இந்திய விடுதலை போராட்ட வீரர்களை தூண்டியது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு இடையில் நடந்த போரின் பெயர் இந்திய விடுதலை போராட்டம். கலானித்துவ ஆட்சியிலிருந்து விடுதலை பெறுவதற்கான தேடலில் இந்திய விடுதலை போராட்ட வீரர்கள் ஆண்களும் பெண்களும் துணிச்சல், தியாகம் மற்றும் அசைய முடியாத உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தினர். ஆரம்ப கால விடுதலை போராட்ட வீரர்கள் மன்னர் அழகுமுத்துக்கோன், பூலித்தேவன், வாஞ்சிநாதர், மருதநாயகம், வேலு நாச்சியார், மருதநாயகர்கள் போன்றார். இந்திய விடுதலை போராட்டத்தில் பிற முக்கிய நபர்கள்: மகாத்மா காந்தி, அஹிம்சை வழியில் இந்திய விடுதலை போராட்டத்தை நடத்திய தலைவர். சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்கினார். சுபாஷ் சந்திரபோஸ் அஹிம்சை எதிர்ப்பை நிராகரித்து விடுதலை பெறுவதற்காக பலத்தில் நம்பிக்கை கொண்டிருந்தார். ஜவஹர்லால் நேரு ஒத்துழையாமை இயக்கத்தில் தீவிரமாக பங்கேற்றார். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரானார். பகத்சிங் புரட்சிகர சிந்தனையுடன் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டார். வீர் சாவர்கர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஆயுதம் ஏந்திய எதிர்ப்பை ஆதரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு மித்ர மேளாவை நிறுவினார். சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவின் இரும்பு மனிதர். விவசாயிகள் மீது ஆங்கிலேயர்கள் விதித்த அநீதியான வரிகளுக்கு எதிரான போராட்டத்தில் தலைமை தாங்கினார். சந்திரசேகர் ஆசாத் ஒத்துழையாமை இயக்கத்தில் பணியாற்றினார். இந்துஸ்தான் சோசலிச குடியரசு சங்கத்தின் தீவிர உறுப்பினர் ஆவார். லால் பகதூர் சாஸ்திரி ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிரான போராட்டங்கள் மற்றும் பேரணிகளை ஏற்பாடு செய்தார். பாலகங்காதர திலகர் அகில இந்திய ஹோம் ரூல் லீக் என்ற குழுவை சுதந்திரம் பெறுவதற்காக நிறுவினார். லால் பகதூர் சாஸ்திரி ஒத்துழையாமை இயக்கத்தில் பணியாற்றினார். உணவு உற்பத்தியை அதிகரிக்க பசுமை புரட்சியை ஆதரித்து விவசாய வளர்ச்சிக்கு முக்கிய பங்கேற்றார். திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் கையில் நமது தேசிய கொடியை ஏந்தியபடி உயிர் நீத்தார். வீரபாண்டிய கட்டபொம்மன் வரிமுறை மற்றும் அதிகாரத்தை மறுத்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்தார். வ உ சிதம்பரம் பிள்ளை கப்பலோட்டிய தமிழர் உள்நாட்டு கப்பலை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஏற்பாடு செய்தார். இந்திய பெண் சுதந்திர போராட்ட வீரர்கள் சரோஜினி நாயுடு இந்தியாவின் நைட்டிங்கேல் ஒத்துழையாமை இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தார். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் ஆவார். அக்னி பெசன்ட் இந்தியாவிற்கு சுயராஜ்யம் பெறுவதற்காக ஹோம் ரூல் லீக்கை நிறுவினார். மேடம் பிகாஜி காமா வெளிநாடுகளிலிருந்து இந்திய தேசியவாதத்தை ஊக்கப்படுத்துவதில் பெயர் பெற்றார். கஸ்தூரிபாய் மகாத்மா காந்தியின் மனைவி. பெண்கள் சத்தியாகிரகம் மற்றும் சட்டமறுப்பு இயக்கம் போன்ற பல்வேறு இயக்கங்களுக்கு தலைமை தாங்கினார். அருணா ஆசாப் அலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் பம்பாய் அமராவில் இந்திய தேசிய காங்கிரசின் கொடியை ஏற்றினார். உஷா மேத்தா ரகசிய வானொலி என்று அழைக்கப்படும் நிலத்தடி வானொலி நிலையத்தை நிறுவினார். கமலா நேரு ஜவஹர்லால் நேருவின் மனைவி. உப்பு சத்தியாகிரகம் மற்றும் சட்டமறுப்பு இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்றார். இவர்களை தவிர பல பெண்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றனர். அறிஞர்கள் மற்றும் எழுத்தாளர்கள் சுப்பிரமணிய சிவா, சுப்பிரமணிய பாரதி, ராமலிங்கம் பிள்ளை, ரவீந்திரநாத் டாகூர், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி போன்றோர் தனது படைப்புகள் மூலம் இந்திய தேசிய உணர்வை வளர்த்தனர். இவர்களை தவிர பல அறியப்படாத வீரர்கள் இந்திய விடுதலை போராட்டத்திற்காக போராடியுள்ளனர். சுதந்திரத்தின் முந்தைய சகாப்தத்தின் பிரபலமான முகங்கள் இவர்கள்தான். அவர்களின் கூட்ட நடவடிக்கைகள் மூலம் அவர்கள் பிரிட்டிஷ் பேரரசின் வலிமையை சவால் செய்தனர் மற்றும் மில்லியன் கணக்கான இந்தியர்களை சுதந்திர போராட்டத்தில் சேர ஊக்கப்படுத்தினர். சுதந்திரம் போன்ற ஒரு உறுதிப்பாட்டை நோக்கிய அவர்களின் விடாமுயற்சியால் தான் இரண்டு நூற்றாண்டுகளுக்கு மேலாக நடந்த காலனித்துவ ஆட்சி முடிவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற வழிவகுத்தது. நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.